தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மை செய்தி, விமான விபத்தில் உயிரிழந்த குஜராத் முன்னாள் குஜராத் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியின் குடும்பத்தினரை பிரதமர் மோடி அவர்கள் சந்தித்து ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியில் பார்த்து வருகிறோம். முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியின் மறைவை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று பிரதமர் மோடி அவர்கள் வேதனை தெரிவித்திருக்கிறார். சாதாரண தொண்டராக இருந்து முதலமைச்சர் பதவி வரை உயர்ந்தவர் விஜய் ரூபானி என பிரதமர் மோடி அவர்கள் புகழாரம் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முத்துக்குமார் இணைகிறார். வணக்கம் முத்துக்குமார், இது குறித்தான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். அதாவது நேற்றைய தினம் அந்த ஏற்பட்ட விமான விபத்துல சிக்கி குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி உயிரிழந்தார். இந்த சம்பவம் என்பது மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழல்ல இன்றைய தினம் சம்பவம் நடந்த இடத்திற்கு நேரில் சென்று ஆய்வு நடத்திய பிறகு குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானியின் குடும்பத்தினை சந்தித்து பிரதமர் நரேந்திர மோடி நேரில் ஆறுதல் தெரிவித்து வருகிறார். அந்த நேரலை காட்சியும் நம்மளால் பார்க்க முடிகிறது. அதாவது நேற்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே விமான விபத்து என்பது ஏற்பட்டது. குறிப்பாக சொன்னால் அகமதாபாத்தில் இருந்து லண்டனுக்கு புறப்பட்ட இந்த விமானம் என்பது நேற்று ஒன்னு பதினேழு ஒன்னு பதினேழு மணிக்கு புறப்பட்டு சுமார் ஒன்னு முப்பத்தி எட்டு மணி அளவுல பெரும் விபத்து என்பது ஏற்பட்டது. விபத்து ஏற்பட்டதுல கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் என்பது மிகப்பெரிய சோகத்தையே நேற்று தினம் உறுத்திய நிலையில அதில் ஆஹ் ஏற்கனவே அதாவது குஜராத்தோடைய முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியும் அந்த அந்த விமானத்தில் பயணித்திருக்கிறார். இதன் காரணமாக அந்த இருநூத்தி பத்து பேர்ல இவரும் ஒரு உயிரிழந்தவர்கள இவரும் ஒருவர் ஆவார். இந்த நிலையில நேற்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே உள்துறை அமைச்சர் நேரடியாக சென்று அந்த பகுதிக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டார். அது மட்டுமல்லாமல் ஆஹ் மீட்பு பணிகள் குறித்தும் அதை தொடர்ந்து கேட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து ஒரே ஒரு பயணி மட்டும் உயிர் தப்பிய நிலையில அவரை அவர் நேரில் சென்று ஆறுதல் விசா நலம் விசாரித்த நிலையில இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பிரதமர் நரேந்திர மோடி நேரடியாகவே அகமதாபாத்திற்கு சென்றார். அகமதாபாத்திற்கு சென்று நேரடியாக சென்று விபத்து நடந்த இடத்தையும் பார்வையிட்டார். விபத்து விபத்து நடந்த இடத்தை பார்வையிட்ட பிறகு அவர் நேரடியாக ஆஹ் விமானம் நடந்த இடத்தில் நேரில் ஆய்வு செய்தார். விபத்து நிகழ்ந்த இடத்தில் நடந்து வரும் மீட்பு பணிகளையும் கேட்டிருந்தார். அவர்கள் அவர் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினரையும் மேலும் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவர்களையும் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். இந்த நிலையில இதனை தொடர்ந்துதான் தற்பொழுது ஆஹ் விமான விபத்து தொடர்பாக ahmedabad விமான நிலையத்தில் உள்ள அதிகாரிகளிடம் ஆலோசனை என்பது மேற்கொண்டார். இதெல்லாம் முடித்த பிறகு தற்பொழுது குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானியின் குடும்பத்தினை நேரில் சந்தித்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆறுதல் தெரிவித்து வருகிறார். குறிப்பாக அவருடைய அந்த உயிரிழப்பு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகும். அதே போல என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத சூழலும் சிறுவயதிலிருந்தே அவர் இந்த பிஜேபி சாதாரண தொண்டனாக சேர்ந்து தொடர்ந்து பல்வேறு பணிகளை ஆற்றி மக்களுக்காக பல்வேறு சேவைகளையும் செஞ்சு முதல்வராக உருவெடுத்தார். இந்த நிலையில தற்பொழுது அவர் உயிரிழந்த சம்பவம் என்பது மிகப்பெரிய சோகத்தை ஏற்பட்டிருக்கிறது. இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றாலும் கூட தொடர்ந்து இதிலிருந்து நீங்கள் மீண்டு வர என்று மீண்டு வர வேண்டும் என்று அவருடைய குடும்பத்தினர் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார்.
முத்துக்குமார், தொடர்பான விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.